வணக்கம், நான் தேவா. நாம் பார்க்க போகிற இந்த மனநிலையில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பிரபஞ்சம் கேட்டதை உடனே கொடுக்கும். அது என்ன மனநிலை அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதோட மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி ஸ்பெஷல் சப்போர்ட் கொடுக்குற நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் கோடி. மெம்பர்ஸுக்காகவே அவங்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக நாம் பிரத்யேகமான காணொளிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் ஒவ்வொன்றா மெம்பர்ஷிப்பில் வந்துட்டே இருக்கும். அது உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிற விதமாக தான். நல்லது. இப்போ நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு அடையணும்னு வரும்போது என்ன மாதிரியான ஒரு மனநிலைமை முக்கியம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். நாம் பிரபஞ்சத்தை சரணடைஞ்சு நாம் முழுமையாக அதை அனுமதிக்கிறது அப்படிங்கிறது நிகழ்றதுக்கு பல விஷயங்கள் நாம் கொஞ்சம் சரி பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி நாம் ஒவ்வொன்றா பார்த்து சரி பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம சந்திக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்திலையும் சரி, நம்மளை சுற்றி இருந்த நாம் பயிற்சி கொடுத்த மக்களுடைய மனநிலையிலையுமே இது ஒரு அதீதமான தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தது. பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து அவங்கள ரொம்ப தூரமாக நாம் கேட்ட விஷயங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக தொடர்ந்து இருந்துக்கிட்டே வருது. அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்மளோட கடந்த கால வாழ்க்கையில் நாம் எல்லா விஷயத்திலையுமே நாம் நினச்ச மாதிரியான விஷயங்களை செஞ்சு முடிச்சிருக்க மாட்டோம். நிறைய விஷயங்கள் நம்மளால் முடியாமல் போயிருக்கும், இயலாமல் போயிருக்கும். அப்போ நாம் நம்மளறியாமல் நம்மளை பற்றின சில சந்தேகங்களை, நம்மளால் இது முடியுமா, நமக்கு இது நடக்குமா அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல, அதுவும் நாம் இப்போ ஒரு சில விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணமே நம்மளால் இது முடியுமாங்கிற அந்த சுய சந்தேகம்தான். இந்த சுய சந்தேகம்தான் நம்மளை ஒரு விஷயத்தை ரொம்ப தீவிரமாக எடுக்க வச்சு ரொம்ப பரபரப்பாக ஒரு எதிர்மறையான உணர்வு நிலையோடு அந்த விஷயத்தை தேடி ஓட வைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த சுய சந்தேகம்தான். நமக்கு அது நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கை இன்மை. காரணம் கடந்த காலம் உருவாக்கி வச்சிருக்கிற சில விஷயங்கள். இப்போ இந்த சுய சந்தேகம் நம்மளுடைய பிரார்த்தனையில எப்படி குறுக்கீடா இருக்கு அப்படின்னு பார்த்தா, நாம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மனசு விட்டு கேட்கிறோம். உண்மையை சொல்லணும்னா நாமளும் பிரபஞ்சமும் வேற வேற கிடையாது. நமக்குள்ள ஒரு உணர்வு உருவாகுதுன்னா அது பிரபஞ்சத்துக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிரும். நாம தனிப்பட்ட முறையில போய் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லணுன்ற அவசியம் உண்மையிலேயே கிடையாது.
அப்படி இருந்தும் நாம் அதை செய்யறதுக்கு ஒரு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம தெள்ள தெளிவாக ஒரு விஷயத்த உணர்ந்து வெளிப்படுத்தணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்கு தான் நாம் அந்த விஷயத்த பிரார்த்தனை அப்படின்னு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு விஷயத்த செய்கிறோம். மற்றபடி 24 மணி நேரமும் நாம் உணர்ற விஷயத்த பிரபஞ்சமும் தெள்ள தெளிவாக நாம் என்ன உணர்றோங்கிறத உணர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. அதே போல பிரபஞ்ச உணர்வுல நமக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்களை உள்ளுணர்வு மூலமா வழிநடத்தப்படுறதையும் நாம் அனுபவிச்சிருப்போம். அப்போ எல்லா வகையிலையும் பார்த்தா பிரபஞ்சமும் நாமளும் ஒண்ணுக்கு ஒன்று கனெக்டடாக தான் இருக்கும். இன்னும் ஆழமா பார்த்தா பெரிய ஞானிகளும் யோகிகளும் சொல்றபடி பார்த்தா நாம வேற வேற கிடையாது. நம்மளுடைய மனசோட அகங்காரத்தன்மை தான் நம்மளை பிரிச்சு காட்டுது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு டீப்பாக போக வேண்டாம். நம்மளோட சந்தோஷமான ஒரு ஆனந்தமான ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கைக்கு நமக்கு தேவையான விஷயங்களை கேட்டு நாம் சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்கு நமக்கு தடையா எடுக்கக்கூடிய ரொம்ப நுணுக்கமான முதல் விஷயம் இந்த சுய சந்தேகம். சுய சந்தேகம்ங்கிறது நாம நம்மளை மட்டும் சந்தேகப்படுறதில்ல, உண்மையிலேயே பிரபஞ்சத்தையும் சேர்த்து தான் நாம சந்தேகப்படுறோம். எப்படின்னா, இப்போ நம்மளுடைய கடந்த காலத்துல நாம பார்த்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும். அதனால நம்மளுடைய இயலாமை எல்லாம் சேர்ந்து நம்மளால இது முடியுமா, நமக்கு இது நடக்குமான்ற ஒரு தன்மையை நமக்குள்ள உருவாக்கியிருக்கும். இந்த சுய சந்தேகம் என்ன பண்ணும்னா, நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட ஒரு பிரார்த்தனையை முன் வச்சிருவோம். எனக்கு இது வேணும்னு நாம உணர்வு பூர்வமாக கேட்டுருவோம். கேட்டதுக்கப்புறம் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையை பார்க்கும்போது நாம் கேட்ட விஷயங்கள் சார்ந்த சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த நிகழ்வுகள் நல்லபடியாகவும் இருக்கலாம், நாம் எதிர்பார்க்காத எதிர்மறையான விஷயங்களாகவும் இருக்கலாம். அப்படி எதிர்மறையான விஷயங்களா அது நடக்கும்போது நம்ம மனசு உடனே நமக்கு இது நடக்குமா, பிரபஞ்சம் நமக்கு இதை கொடுக்குமா அப்படின்னு நாம சந்தேகிக்க ஆரம்பிச்சிருவோம். காரணம் என்னன்னா, இது வரைக்கும் அது நடக்கலை, இது வரைக்கும் நடக்குங்கிற எண்ணமோ இல்லை அந்த இயலாமையுடைய வெளிப்பாடோ நமக்குள்ள அந்த சுய சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இது என்ன பண்ணும்னா, நமக்கு ஒரு வேளை இது கிடைக்காது போல, நாம இந்த விஷயத்துல இந்த அளவுக்கு பெரிய விஷயம் நமக்கு நடக்காது போல இருக்கு, நமக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தோஷம் எல்லாம் கிடைக்காது போல இருக்குன்னு ஒரு விஷயத்த எப்பவும் உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த சுய சந்தேகத்தினால நாம நம்மளை பத்தி உருவாக்குற இந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கிட்டையும் வெளிப்படும். நாம ஏற்கனவே பார்த்த மாதிரி பிரபஞ்சங்கிறது நம்ம பிரார்த்தனையில வைக்கிற விஷயங்களை மட்டும் நம்ம கிட்ட இருந்து உணர்வு பூர்வமா எடுத்துக்கிறது இல்லை. நாம ஒவ்வொரு செகண்டும் உணர்ற ஒவ்வொரு உணர்வுகளையும் அது எடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தமா உங்க வாழ்க்கையில நீங்க நம்பிக்கையோட நிம்மதியா சந்தோஷமா இருக்கும்போது அந்த உணர்வுகள் அது வாங்கி அதையே நமக்கு மறுபடியும் உருவாக்கி தருது. ஏன்னா பிரபஞ்சம் நமக்காக எல்லாத்தையும் செய்யும், ஆனா தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை மட்டும் நம்ம கையில கொடுத்துருக்கு.
நமக்குள்ள நாம் என்ன தேர்ந்தெடுக்கிறோமோ, என்ன தேர்ந்தெடுத்து நம்ம உள் சூழ்நிலையை, அதாவது மனதின் சூழ்நிலையை எதுவா உருவாக்கி வச்சிருக்கோமோ அதைத்தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்குது. அப்போ இந்த இடத்துல நாம மனசார ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து அதை மனசார பிரபஞ்சத்துக்கிட்ட வேணும், இல்லை இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும்னு அனுபவிக்கும் போது, அதை உணரும் போது பிரபஞ்சம் நம்ம கிட்ட அந்த விஷயத்த ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்து சேர்க்கும். இந்த செயல்முறை நடந்துகிட்டு இருக்கும்போது நாம இந்த சுய சந்தேகத்தை உணர்ந்தோம் அப்படின்னா, நமக்கு இது நடக்க வாய்ப்பில்லைங்கிற உணர்வு பிரபஞ்சத்துக்கிட்டையும் நாம ஒரு பிரார்த்தனையா முன்வைக்கிற மாதிரி தான். எனக்கு இது நடக்காதோ, எனக்கு இது சரியா வராதோ. அப்போ இந்த இடத்துல நாம சந்தேகத்தை தேர்ந்தெடுத்துட்டோம். அப்ப என்ன நடக்கும்? பிரபஞ்சம் அதையும் உருவாக்கி கொடுத்துட்டு தான் இருக்கும். அப்ப நான் என்ன உருவாக்குனாலும் என்ன உணர்ந்தாலும் அதை தான் பிரபஞ்சம் உருவாக்கும்னா, எனக்கு என்ன நல்லதோ அதை பார்த்து பிரபஞ்சம் செய்யாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா செய்யும். ஆனா எப்போ அப்படின்னா, முழுமையா நீங்க உங்க வாழ்க்கைய அதுகிட்ட ஒப்படைச்சதுக்கு அப்புறம். ஏன்னா ஆசைகளை ஒப்படைக்கிறதுங்கிறது வேற, வாழ்க்கையை ஒப்படைக்கிறதுங்கிறது வேற. நாம எல்லாரும் பெரும்பாலும் நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சுக்கிட்டு, அதாவது தேர்ந்தெடுத்தல நம்ம பண்றோம். என்ன வேணுங்கிறத நாம டிசைட் பண்றோம். அந்த டிசைடை கொண்டு போய் பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்து இதை எனக்கு பண்ணி கொடுத்துருன்னு நம்ம கேட்குறோம். அதுவும் நமக்காக அந்த விஷயத்த செஞ்சு கொடுக்குது. ஆனா வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டா எதுவுமே நான் டிசைட் பண்ண மாட்டேன், எனக்கு என்ன வேணும்னு நீயே பார்த்துக்கோ, நான் சும்மா போற போக்குல சந்தோஷமா வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போவேன்னு நாம டிசைட் பண்ணி ஒட்டுமொத்த வாழ்க்கையை நம்ம கையில கொடுத்தா, நமக்கு எது சிறந்ததோ, நம்ம எதுக்கு உண்மையிலே தகுதியானவங்களோ, அந்த தகுதியை இன்னும் வளர்த்துக்கிறதுக்கான விஷயங்களோ எதுவா இருந்தாலும் பிரபஞ்சம் ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நாம அப்படி மொத்தமா கொடுக்கிற மனநிலைமைக்கு நாம இன்னும் தயாராகலை. நாம தேர்ந்தெடுக்கிற உணர்வுகள்ல நாம கவனமா இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானது. அதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தப்பான வாழ்க்கையான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நாம வாழ பிறந்ததே நம்ம சந்தோஷமா நமக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு வாழ்றதுக்காக தான். இது வழிமுறைகள் தான். நமக்கு என்ன ஏதுன்னு புரியலை, எதை கேட்கணும்னு தெரியலைங்கும்போது வாழ்க்கையை முழுமையா ஒப்படைச்சு சந்தோஷமா வாழலாம். ஆனா நமக்குன்னு சில ஆசைகள், சில இலக்குகள் அடையணும், இந்த இடத்துக்கு போகணுன்ற எண்ணம் இருக்கும்போது நாம அந்த விஷயங்களை தாராளமா கேட்டு செஞ்சுக்கலாம். பிரபஞ்சம் ரெண்டையும் பாகுபடுத்தியெல்லாம் பார்க்காது. ஆனா இந்த தேர்ந்தெடுத்தல்னு வரும்போது, நாம நம்பிக்கையை தேர்ந்தெடுக்கும் போது பிரபஞ்சம் இன்னும் வேகமா நமக்கு விஷயங்களை செஞ்சு கொடுக்கும். ஆனா சந்தேகத்தை தேர்ந்தெடுக்கும் போது, இந்த கடந்த கால சந்தேகங்களை தேர்ந்தெடுக்கும் போது, அந்த இயலாமையினால உருவான இந்த சுய சந்தேகமானது நமக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு. சரி, இதை எப்படி சரி பண்றது? நீங்க என்ன கேட்டீங்களோ அது சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா சந்தேகங்களையும் முதல்ல மனசு விட்டு எழுதுங்க.
எனக்கு இது நடக்குமான்னு தெரியலை, இது வரைக்கும் எனக்கு இது நடக்கலை, இது எப்படி நடக்கும், இது ரொம்ப பெரிய விஷயமாச்சே, இது எனக்கு ஓகே தானா அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ள என்னெல்லாம் சந்தேகங்கள் இருக்கோ அதெல்லாம் முதல்ல வெளிப்படுத்துங்க. அதாவது ஒரு பேப்பரில் எழுதுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே அதிர்ந்துக்கிட்டே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பிரச்சனை. நாம் என்ன பண்ணுவோம், அந்த விஷயத்தை அக்செப்ட் பண்ணுறதுக்கு பதிலாக அதை வந்து ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி சமாதானப்படுத்தி, இல்லை இல்லை நமக்கு நடக்கும், நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு அந்த சுய சந்தேகங்கள் எல்லாத்தையும் மறுபடியும் மறுபடியும் நமக்குள்ளே புதைச்சிக்க பார்ப்போம். அந்த மாதிரி செய்யாமல், ஆமாம் எனக்கு சந்தேகமாக இருக்குது, பயமாக இருக்குது, அது என்னென்ன சந்தேகம்னு ஒன்று விடாமல் நாம் தெளிவாக முதல்ல வெளிப்படுத்தலாம். அப்படி வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் நாம் மனசு விட்டு மறுபடியும் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசலாம். இந்த பாரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுட்டேன், எனக்கு மனசார அது வேணும் தான், ஆனால் இதெல்லாம் இது வரைக்கும் நடக்காததுனால, இல்லை ஏற்கனவே நான் முயற்சி பண்ணியும் நடக்காத சில தோல்விகளால் உருவான விஷயம் எனக்குள்ள பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த விஷயத்தையும் என் மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சு இதையும் கிளியர் பண்ணி என்னோட மன அமைதியை உருவாக்கி எனக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து நான் கேட்ட விஷயத்தையும் நீ என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடு அப்படின்னு மனசு விட்டு கேளுங்க. கண்டிப்பா பிரபஞ்சம் செய்யும், அதுல எந்த மாற்றமுமே கிடையாது. ஏன்னா நம்ம பெரும்பாலும் நம்ம மனநிலையை நிர்வகிக்கிறதுல பிரபஞ்சத்தோட உதவியை நாடுறதே கிடையாது. எப்பவுமே மெட்டீரியலிஸ்டிக் விஷயங்களை மட்டும்தான் கேட்போம், அதை சார்ந்த விஷயங்கள் மட்டும்தான் நடக்கணும் அப்படிங்கிற இன்டென்ஷன் நமக்கு எப்பவுமே இருக்கும். ஆனால் அதுக்கு உரிய மனநிலைமை நமக்கு இருந்தால் இன்னும் நல்லா நடக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு வேணும். நம்ம மனநிலைமையை சரியாக வச்சுக்கிறதுக்கும் நாம் என்ன பண்ணணும், பிரபஞ்சத்தோட உதவியை நாடணும். பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு கேட்கணும். முதன் முதல்ல நீங்கள் காலையில் எழுந்து கண்ணை முழிச்சோடனே உங்கள் சிந்தனை எதுவாக இருக்கணும்னா, நான் இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்னு பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. இன்னைக்கு முழுக்க நான் நன்றிக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்னு மனசு விட்டு கேளுங்க. நீங்க நன்றியோட இருக்கக்கூடிய, சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒவ்வொரு தருணத்தையும் அது உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அப்படி ஒரு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டா இருந்துச்சு அப்படின்னா உங்க மனநிலைமையை நீங்க சீரா வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம். அப்போ நாம என்ன கேட்கணும், என்ன வேணும்னாலும் கேட்கலாம். இலக்குகளை கேளுங்க. உங்களுக்குள்ள இந்த சுய சந்தேகம் இருக்கான்னு பாருங்க. சுய சந்தேகம் இருந்தா அதை முதல்ல உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கோங்க. என்னென்ன சந்தேகங்கள் இருக்கு அப்படிங்கறத தெளிவா எழுதிக்கோங்க. இந்த சந்தேகங்களையும் கொண்டு போய் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த சந்தேகங்கள்லாம் எனக்கு இருக்கு, இதெல்லாம் நான் உள்ள வச்சுக்க விரும்பல, இதெல்லாம் திரும்ப திரும்ப உணர நான் விரும்பல, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எனக்கு என்ன வேணும், எனக்கு நான் நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், நம்பிக்கையோட உன்னோட சேர்ந்து ஒரு மாயாஜாலமான வாழ்க்கையை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு மனசு விட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுட்டு நீங்க அடுத்த கட்டமா உங்க வாழ்க்கையை பார்க்க போயிடலாம். அன்றாட செயல்களை நாம செய்ய போயிடலாம். அப்படி அன்றாட வாழ்க்கையில அன்றாட செயல்களை செய்யும் போதும் பிரபஞ்சத்தோட விஷயத்தை நாடுங்க. எனக்கு இப்போ இந்த விஷயம் நடந்தா நல்லா இருக்கும், இந்த விஷயத்தை எனக்கு செஞ்சு கொடுன்னு கேளுங்க. கண்டிப்பா செஞ்சு கொடுக்கும். ஏன்னா நாம பிரபஞ்சத்தோட 24 மணி நேரமும் கனெக்ட்ல தான் இருக்கோம். நம்மளால ஒவ்வொரு செகண்டும் பிரபஞ்சத்தை நெருங்கி நமக்கு என்ன வேணுமோ அந்த உதவியை கேட்டு வாங்கிக்க முடியும். ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, எல்லா நேரமும் நாம் நினைச்ச மாதிரி மட்டுமே நடக்கணும் அப்படின்ற ஒரு புஷ்ஷிங் நமக்கு இருக்கக்கூடாது. நாம் கொஞ்சம் திறந்த மனசோட பிரபஞ்சத்தை வேலை செய்ய விடணும். ஏன்னா நம்ம கேட்ட விஷயங்களை கூட்டிட்டு போகும்போது நமக்கு பிடிக்காத எதிர்பார்க்காத சில விஷயங்களும் இருக்கிறதுங்கிறது சகஜமானது. ஏன்னா ஒரு பாதையில போறோம், சில இடங்கள்ல கொஞ்சம் முட்கள் இருக்கிறதுங்கிறது சகஜமானது தான். ஆனா அந்த பாதை தான் நம்ம இலக்குக்கு போய் சேரும்னா நாம் அதுல பயணிச்சு தான் ஆகணும். அது மாதிரி தான் வாழ்க்கையில நாம சந்திக்கிற பிரச்சனைகளும் தடுமாற்றங்களும் சின்ன சின்ன தோல்விகளும் கூட. ஆனா இதை பார்த்துட்டு இந்த பாதை சரியில்லை, நமக்கு இதுக்கு மேல இது நடக்காதுன்னு முடிவு பண்றது நாம தேர்ந்தெடுக்கிறது தான். இந்த தேர்ந்தெடுத்தல் நம்ம வாழ்க்கையா மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இந்த இடத்துல திறந்த மனசோட பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த திறந்த மனநிலைமையை உருவாக்குறதுக்கும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க பிரபஞ்சத்தோட இணைஞ்சு பயணிக்கக்கூடிய ஒரு மனநிலைமையை வளர்த்துக்கணும். அப்போ உங்களால் இந்த சுய சந்தேகங்களை முறியடிக்க முடியும், எதிர்மறையான விஷயங்களை முறியடிக்க முடியும். சந்தோஷமா நம்பிக்கையோட தொடர்ந்து அந்த மாயாஜாலமான வாழ்க்கையை நம்மளால கண்டிப்பா அனுபவிக்க முடியும். இந்த ஒரு மனநிலைமையில இருக்கிறவங்களுக்கு தான் பிரபஞ்சம் எல்லா விஷயங்களையும் உடனே உடனே செய்யும். ஏன்னா சின்ன சின்ன காரியங்களை கூட பிரபஞ்சத்தோட இணைஞ்சு செயல் செய்கிற மனநிலை அது. ஸோ இங்கே சுய சந்தேகம்ங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்காது. எப்பவுமே அது திறந்த நிலையில எல்லாத்துக்கும் அனுமதியோடு இருக்கும். அதனால மாயாஜாலங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். இனி உங்க வாழ்க்கையும் மாயாஜாலமா மாறட்டும். நன்றிகள் கோடி.